யாழ்ப்பாணம் இணுவில் தெற்கை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் நோர்த் ஹால்டை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Ponnuthurai Suthakaran அவர்கள் ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற பொன்னுத்துரை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற யோகநாதன் கமலவேணி தம்பதிகளின் அன்பு மருமகனும், அமுதவேணி அமுதா அவர்களின் அன்பு கணவரும், சாரதி நிருத்திகன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஜெயராணி, பாஸ்கரன், சுபாஸ்கரன், திவாகரன், கருணாகரன், ஜெயக்குமாரி, ஐங்கரன், சிவகரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், மதிவதனன், கலைவாணி, மைதிலி, திருக்குமரன், துர்காயினி ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற டாக்டர் சொர்ணலிங்கம், மனோகரி, வாசுகி, சுமதி, ஜெயந்தி, தயாவதி, மனோகரன், ஹேமாவதி, அனுபமா, தர்ஷிகா, திவ்யா, சிவசங்கர் ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும், சச்சி, சிவபாலசுந்தர், சிவசங்கர் ஆகியோரின் அன்பு சகலனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.